40 ஆண்டுகள் அனுபவத்தில் உள்ள UDR patta பெயர் நீக்கம், உட்பிரிவு பட்டா ரத்து. தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் உத்தரவு என்ன சொல்கிறது, நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள். UDR patta தமிழிலம் மென்பொருள் கணினி பட்டாக்களில் ஏற்படக்கூடிய தவறுகளை, மோசடிகளை எப்படி களைவது என்பதற்கு உதாரணமாக இந்த தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களின் உத்தரவு உதாரணமாக உள்ளது. இதை ஒவ்வொரு மாவட்ட வருவாய் அலுவலரும், வருவாய் கோட்டாட்சியரும், வருவாய் வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர்கள் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயிற்சி எடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய மனுக்களின் மீது இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு தினத்தில் நல்ல எண்ணங்களை எண்ணி நல்ல செயல்களை செய்து நல்ல பலன்களை பெற்று நலவாழ்வு வாழ்வோம். இந்த ஆண்டில் நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான 135 நமது Kongu news 007 இந்த ஊடக குழுவில் இன்றைக்கு பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய பதிவுகள் அனைத்துமே UDR பட்டான்னா என்ன, நத்தம் பட்டா என்றால் என்ன, ஃப்ரீ UDR document என்று சொல்லக்கூடிய 1865 முதல் என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகங்களில் எந்தெந்த ஆண்டுகள் உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது, அதை எப்படியெல்லாம் RTIல மனு எழுதி பெறுவது என்பது குறித்தும் விரிவாக நாம் கொடுத்துள்ளோம். அதே போல 77A சட்டப்பிரிவு புதிதாக கொண்டு உள்ளதன்படி மோசடி ஆவணங்களை எப்படியெல்லாம் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்துள்ளார் என்பது குறித்து வெற்றி கதைகளை சொல்லியிருக்கிறோம். மோசடி பட்டாக்கள் ரத்து செய்துள்ளது குறித்து, UDR பட்டாக்களை மோசடியாக ஏற்பட்டுள்ள அந்த பிழைகளை எல்லாம் திருத்தி சரியாக பட்டா வழங்கியது குறித்தெல்லாம் நம்ம தகவல் கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்துல UDR ஆ பதிவேட்டில், அதாவது UDR நில அளவில 40 ஆண்டுகளுக்கு முன்பு தவறாக சேர்க்கப்பட்டுள்ள நபர் கம்ப்யூட்டர் பட்டாவிலும் தனது பெயரை ஏற்றிக்கொண்டு ஒரு பதிவு ஆவணமாக ஏற்படுத்தி அந்த ஆவணத்தின்படி உட்பிரிவு செய்யப்பட்ட அந்த உட்பிரிவுகளை எல்லாம் ரத்து செய்து அந்த நபரின் பெயரை நீக்கிவிட்டு UDR-க்கு முந்தைய ஆவணங்களின்படி பெயர் சேர்க்க தருமபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறித்து தான் இன்றைக்கு நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் மந்திக்குளப்பட்டி கிராமத்தை சார்ந்தவர் ஆறுமுக கவுண்டர் மகன் தீர்த்தகிரி கவுண்டர் ஆவார். இவர் தான் இந்த மனுதாரர். அதாவது நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரசாணை எண் 385 படி மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உள்ளதாக ஒரு ஜியோ இருக்கு. அதன்படி ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்டம் இந்த முறையீட்டை செய்கிறார். மனுதாரர் தீர்த்தகிரி கவுண்டர் தனது வாக்குமூலத்திலையும் மனுவிலையும் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த உத்தரவுடைய இரண்டாம் பக்கத்துல மாவட்ட வருவாய் அலுவலர் குறிப்பிட்டிருக்கிறார்.
அரூர் சார்பதிவாளர் அலுவலக ஆவண எண் 1560/1973 படி அரூர் வட்டம் மந்திக்குளப்பட்டி கிராம புலையன் 68/3 40 சென்ட் பரப்பளவு உள்ள நிலத்துல 13 சென்ட் நிலம் தனக்கு பாகப்படி பாத்தியப்பட்டு தன்னுடைய அனுபவத்தில் இருந்து வந்ததாகவும், இது நில உடைமை பதிவு மேம்பாட்டு சட்டத்தின் போது தவறுதலாக தன்னுடைய தம்பி முனுசாமி பெயரில் பட்டா வழங்கியுள்ளதாகவும், எனவே பத்திர ஆவணத்தின்படி 13 சென்ட் நிலத்தை எனக்கு மீட்டு தரும்படி பட்டா வழங்கும்படி இவர் இந்த மனுவை தாக்கல் செய்கிறார். இதற்கு தர்மபுரி மாவட்டம் அரூர் வட்டம் பெரியப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் அளித்த வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம கீழே பார்க்க இருக்கிறோம். அரூர் வட்டம் மந்திக்குளாம்பட்டி கிராம புலையன் 68/3B பரப்பு 5 ஏர்ஸ் நிலமானது ஆறுமுக கவுண்டர் மகன் முனுசாமி பெயர்ல UDR ஆ பதிவேட்டின்படி தாக்கலாகியுள்ளதாகவும், மனுதாரர் பட்டாதாரருக்கு உடன்பிறந்த சகோதரர் ஆவார். பட்டாதாரர் தனக்கு சொந்தமான அந்த மந்திக்குளாமப்பட்டி கிராம புலையன் 68/3B உள்ள நிலத்தை அரூர் சார் பதிவாளர் அலுவலகத்துல 2 நபர்களுக்கு அதுல கிரயம் கொடுத்துள்ளதாகவும், அந்த கிரயம் பெற்ற நபர்கள் பெயர்ல இந்த புலமானது 68/3B1 3B2 என்று உடைக்கப்பட்டு அவர்கள் அதுல வீடு கட்டி குடியிருப்பதாக தனது வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறாரு. இந்த தம்பி என்ன செய்யறாருன்னா, அவங்க 2021 வேறொரு நபர்களுக்கு அவருடைய உறவினர்களுக்கு ஒரு பத்திரமாக எழுதி அதை கொடுத்து வருகிறார். அந்த பத்திரம் மூலமாக கிரயம் பெற்ற நபர் என்ன செய்யறாங்க, 2 சப்டிவிஷனா தனித்தனியா சப்டிவிஷன் பண்ணிக்கிட்டு அதுல வீடு கட்டி குடியிருக்காங்கன்னு சொல்ல வர்றாங்க. மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் மேற்படி ஆவணங்கள் மனுதாரர், எதிர்மனுதாரர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் விசாரணை மற்றும் வாக்குமூலங்களை பரிசீலனை செய்துள்ள கீழ்கண்டபடி தெரிவர் என்று சொல்லிட்டு சொல்ல வர்றாரு. நில உடைமை பதிவு மேம்பாட்டு சட்டத்திற்கு முந்தைய ஆ பதிவேட்டில் அரூர் வட்டம் மந்திக்குளாம்பட்டி கிராமப்புற எண் 68/3 40 சென்ட் நிலமானது பட்டா எண் 85 ஒரு 6 நபர்கள் பெயர்ல தாக்கலாகி இருக்கிறதாக சொல்றாங்க. இதற்காகத்தான் நம்ம UDR-க்கு முந்தைய ஆவணங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அதற்காகத்தான் UDR-க்கு முந்தைய 1865 முதல் நடப்பு தேதி வரை என்னென்ன ஆவணங்கள் வருவாய்த்துறையால எந்தெந்த ஆண்டுகள்ல என்னென்ன பெயர்கள்ல எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் விரிவாக வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதே போல அந்த ஆவணங்களை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நாம் தபால் எழுதி வீட்டில் இருந்தபடியே பெற்றுக்கொள்வது எப்படி என்பதையும் நாம் விரிவாக வீடியோ கொடுத்துள்ளோம். அதற்கு முதல் மேல்முறையீடு, இரண்டாவது மேல்முறையீடு கொடுத்திருக்கிறோம். அந்த வீடியோக்குடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறோம். அதை முழுமையாக பார்த்துவிட்டு நீங்களும் ஆவணங்களை எடுத்து பயனடையுங்கள். இப்ப அடுத்து சொல்ல வர்றாங்க DRO, நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்திற்கு முந்தைய கைப்பிரதி சிட்டாவில், அதாவது 1388 பசலியாண்டு, ஆங்கில ஆண்டை பொறுத்த வரைக்கும் 1979, அதுல என்ன சொல்றாங்கன்னா, மந்திக்குளம்பட்டி கிராமப்புலன் 68-3 பரப்பு 40 சென்ட் நிலமானது 5 நபர்கள் பெயர்ல தாக்கலாகி இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த லிங்க் அப்படியே வருதான்னு அவங்க தொடர்ச்சியாக ஆவணங்களை ஆய்வு செய்து பார்த்துக் கொண்டு வருகிறார்கள். அடுத்து என்ன சொல்வார்னா, அரூர் சார்பதிவு அலுவலக ஆவண எண் 1560/1973 அப்படிங்கிறதுல தீர்த்தகிரி கவுண்டர் மகன் ஆண்டி கவுண்டர் 1, ஆறுமுக கவுண்டர் மகன் தீர்த்தகிரி கவுண்டர் 1, சீனிவாச கவுண்டர் மகன் சுப்பிரமணியம் 1 ஆகிய 3 பேரும் சேர்ந்து தங்களுக்குள் பாகப்பிரிவினை ஆவணம் ஏற்படுத்திக் கொண்ட வகையில மனுதாரராகிய தீர்த்தகிரி கவுண்டருக்கு 13 சென்ட் நிலம் கிடைக்கப்பட்டுள்ளதையும் இந்த ஆவணம் மூலமாக உறுதிப்படுத்தப்படுவதாக சொல்லப்படுவது. அதனாலதான் பதிவுத்துறையில 1/1/1900 முதல் 31/12/1975 வரைக்கும் உள்ள அந்த மேனுவல் ஈசி போட்டு அதுல ஏதாவது ஆவணங்கள் இருக்கா, அந்த ஆவணங்களின்படி நமக்கு சொத்துரிமை இருக்கிறதா, அந்த ஆவணங்களின்படி சொத்துரிமை இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் அந்த ஆவணங்களில் சொத்துரிமை வேறு யாருக்காவது விடுதலை கொடுத்துள்ளார்களா என்பது குறித்தெல்லாம் நாம் முழுமையாக ஆய்வு செய்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம், அதாவது UDR கரெக்ஷனுக்கு போகணும்னு நம்ம சொல்றோம். வருவாய்த்துறையில் 1865 முதல் உள்ள ஆவணங்கள் எடுக்கணும். அதே போல பதிவுத்துறையிலேயே அது போன்ற முன் ஆவணங்களை எடுக்கணும் அப்படின்னு நம்ம உறுதிபட சொல்றோம். அதுதான் இந்த உத்தரவுலையும் தொடர்ச்சியாக அந்த செயினா கொண்டு வராங்க. அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட பதிவேடு வந்துருது. அடுத்து நெக்ஸ்ட் UDR சர்வேல UDR A register வந்துருது. அதுல வந்து கைப்பிரதி சிட்டாவில் அரூர் வட்டம் மந்திக்குளப்பட்டி கிராமத்துல ஆறுமுக கவுண்டர் மகன் முனுசாமி என்பவர் பெயர்ல பட்டான் 242ல புல எண் 68-3 பில இந்த 5 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது 13 சென்ட் நிலம் தாக்கலாகி உள்ளது. அப்ப எங்க பிழையா இருக்கிறது? UDR வரைக்கும் எல்லாமே பதிவுத்துறை ஆவணங்களும் செயின் லிங்கா வந்திருக்கு, வருவாய்த்துறை ஆவணங்களும் செயின் லிங்கா வந்திருக்கு. அந்த லிங்க் படி யாருக்கு அந்த நிலம் பாத்தியமானது? ஆறுமுக கவுண்டர் மகன் தீர்த்தகிரி கவுண்டருக்கு பாத்தியமானது. ஆனா UDR என்ன குளறுபடி நடந்திருக்குது? ஆறுமுக கவுண்டர் மகன் முனுசாமி பேர்ல பட்டா வழங்கி இருக்கிறார்கள். அதாவது தீர்த்தகிரி கவுண்டருடைய தம்பி பெயர்ல, அண்ணனுக்கு வழங்குகிற பெயராக தம்பி பெயர்ல தவறுதலாக வழங்கி இருக்கிறார்கள். மறுபடியும் DRO உத்தரவு என்ன சொல்றாருன்னா, மந்திக்குளாம்பட்டி கிராமப்புல எண் 68-3 பி மொத்த விஸ்தீர்ணம் 5 ஏர்ஸ் நிலத்தரை அரூர் சார்பதிவு அலுவலக ஆவண எண்ணின்படி தவறுதலாக UDRல பட்டா பெற்றுக் கொண்ட முனுசாமி ஒரு ஆவணத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அந்த ஆவணத்தின்படி சில நபர்களுக்கு அது கிரயமாக கொடுத்து விடுகிறார். அந்த கிரயம் பெற்ற நபர்கள் தனி சப்டிவிஷன் பண்ணி 2 சப்டிவிஷனாக அது உடைக்கப்பட்டு வருகிறது. 63-3B 1, 3B 2 என்று 2 உட்பிரிவுகளாக அது உடைக்கப்பட்டு சொல்றாரு. மேல என்ன சொல்வார்னா, மேற்படி இந்த பாதிக்கப்பட்ட மனுதாரரும் தற்போதைய இந்த ஆஜர் பட்டாதாரராக சப்டிவிஷன் உடைக்கப்பட்டுள்ள நபர்களும் ஒரு வகையில தந்தை மகன் உறவுகள் தான், அவர்கள் முதல் தாரத்தில் வாரிசுகள் தான் சொல்ல வர்றாங்க. எது முதல் தாரத்தில் வாரிசாக இருந்தாலும் சொத்து யாருது என்பதை இங்க தெளிவாக மாவட்ட வருவாய் அலுவலர் தனது உத்தரவு குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அரூர் சார்பதிவாளர் அலுவலக ஆவண எண் 1560/1973 வாயிலாக இந்த மேல்முறையீட்டாளராகி UDR கரெக்ஷனுக்காக மனு செய்துள்ள தீர்த்தகிரி கவுண்டர் பெயரில் புல எண் 68(3) பாகமாக கிடைக்கப்பட்டுள்ளது உறுதியாக தெரிகிறது. ஆனால் அவரது தம்பி முனுசாமி பெயரில் நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்தில் பட்டா தாக்கல் செய்யப்பட்டு மேற்படி முனுசாமி முதல் மனைவியின் வாரிசுகளுக்கு அந்த சொத்தை பதிவுத்துறை ஆவணம் மூலமாக பதிவு செய்து கொடுத்து வீடு கட்டி குடியிருந்து வருகிறார் என்பதும் தெரிய வரும்னு சொல்றாரு. ஆனாலும் நடப்பு பட்டாதாரருக்கு, அதாவது நடப்பு பட்டாதாரரான முனுசாமியுடைய கிரயம் பெற்ற இரண்டு நபர்களுக்கும் நடப்பு பட்டாதாரர்களுக்கு கிரயம் செய்து கொடுத்த முனுசாமி என்பவருக்கு பாத்தியப்பட்ட சொத்து தான் இந்த சொத்து என்பதற்கு நில உரிமை பதிவு மேம்பாட்டு திட்ட பட்டாவை தவிர்த்து இதர ஆவணங்கள் எதுவுமே இல்லை. UDR-க்கு முந்தைய எந்த ஆவணங்களுமே இந்த முனுசாமிக்கு தொடர்பு இல்லை, முனுசாமி பெயரில் இல்லை, முனுசாமிக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு, எனவே 1973ஆம் ஆண்டின் அரூர் சார்பதிவாளர் அலுவலக ஆவண எண்ணின்படி ஆறுமுகம் குமார தீர்த்தகிரி என்பவருக்கு புல எண் 68(3) 13 சென்ட் நிலம் பாத்தியப்பட்டுள்ளது என்பதால 68(3)(b) நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்திற்கு பின்னர், UDR-க்கு பின்னர் தற்போது செய்யப்பட்ட அந்த உட்பிரிவுகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு ஆறுமுக கவுண்டர் மகன் தீர்த்தகிரி என்பவரது பெயரில் பட்டா வழங்கும்படி தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அப்ப நீங்க கணக்கு எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட UDR survey முடிஞ்சு 1984 முடிகிறது. இன்றைக்கு 2024, 40 ஆண்டுகளை கடந்து 40 ஆண்டுகளுக்கு முன் முனுசாமி என்பவர் UDR பட்டா பெற்று அந்த பட்டாவை ஆதாரமாக வைத்து பதிவுத்துறை மூலமாக ஒரு பதிவு ஆவணத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பதிவு ஆவணத்தின்படி கிரயம் பெற்ற நபர்கள் அதுல வீடு கட்டி கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறார்கள். அப்ப 40 ஆண்டுகளாக அனுபவம் இருந்தாலும் கூட UDR-க்கு முந்தைய எவ்விதமான ஆவணங்களும் இல்லாத காரணத்தால மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் 40 ஆண்டுகளாக அனுபவத்தில் உள்ள, 40 ஆண்டுகளாக பட்டா வைத்துள்ள அந்த பட்டாவின்படி உட்பிரிவு ஏற்படுத்தியுள்ள ரத்து செய்துவிட்டு 40 ஆண்டுகளுக்கு முன்பு UDR-க்கு முந்தைய பதிவுத்துறை வருவாய்த்துறை ஆவணங்களின்படி தொடர்பாக செயின் லிங்காக உரிமை பெற்ற தீர்த்தகிரி கவுண்டர் பெயர்ல பட்டா ஏற்படுத்தியுள்ளார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே அரசாணை எண் 385 என்பது நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்தில் திருத்தம் செய்வதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 40 ஆண்டுகள் அனுபவத்தில் இருந்தாலும் கூட யார் சொத்துடைய உரிமையாளர் என்பதை தெல்ல தெளிவாக DRO ஆவணங்களின் அடிப்படையில் தீர்மானித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் 40 ஆண்டுகள் அனுபவத்தில் இருந்தவருக்கு UDR பட்டாவை தவிர UDR-க்கு முந்தைய எவ்விதமான ஆவணங்களும் இல்லை என்பதால இந்த உத்தரவு தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் இந்த உத்தரவை, இந்த வீடியோவை தெளிவாக பார்க்க வேண்டும். இதுதான் சரியான சமூக நீதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே யூடிஆர்ல இழந்த நிலத்தை மீட்க முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியவர்களுக்கு, யூடிஆர்ல பட்டா ஏற்பட்டு 40 வருஷம் ஆச்சு, நாம் என்ன செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பியவர்களுக்கு இந்த தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலரின் உத்தரவை நாங்கள் முன்வைக்கிறோம். இதன்படி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் நில உரிமை மீட்க போராட வேண்டும். யூடிஆர்ல பிழை திருத்தம் செய்ய முடியும் என்பதற்கு இது ஒரு சான்று. அதே போல யூடிஆருக்கு பிந்தைய பட்டால் ஏற்பட்ட பிழைகளையும் திருத்த முடியும் என்பதற்கு நாம் முந்தைய வெற்றி கதைகள் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோல நீங்க முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமையை மீட்டு வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். போராடினால் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துகிறது. அதே போல இந்த பதிவுத்துறை தொடர்பாகவும் வருவாய்த்துறை பட்டாக்கள் தொடர்பாகவும் பொதுமக்கள் மத்தியில் பெரிய அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் நோக்கில் தான் நம்ம செய்திகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்களோட நண்பர்களுக்கு ஒரு 1000 பேருக்காக ஒவ்வொரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். முழுமையாக ஒரு ரீசர்வே கொண்டு வரணும். ஏன்னா 30 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து ஒரு ஆவணங்களை வருவாய்த்துறையால நில உடைமை சம்பந்தமாக பராமரிக்கப்படுவது கடினமாக இருக்கிறது. அதில் ஏராளமான குழப்பங்கள் வந்து விடுகிறது. ஏன்னா வாரிசு எல்லாம் வந்துடுறாங்க, முன்னாடி இருந்த பட்டாதார் இறந்து விடுகிறார். பிற்பாடாவெல்லாம் ஆவணங்களை மாற்றும் பொழுது நிறைய குழப்பங்கள் வருவதால 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரீசர்வே பண்ண வேண்டும் சொல்லி பிரிட்டிஷ் ரூல். அதன்படி நாம் 40 ஆண்டுகள் கடந்தும் ஒரு ரீசர்வே பண்ணாமல் இருக்கிறோம். அதனால மீண்டும் மீண்டும் ஒரு ரீசர்வே, அது டிஜிட்டல் சர்வேயாக இருக்க வேண்டும். அது 1865 முதல் உள்ள பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை ஆவணங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதன் தொடர்ச்சியாக உள்ள நபர்களின் வாரிசுகளுக்கு முறையாக சர்வே செய்து பட்டா வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா சிறு துளிதான் பெருவெள்ளமாக மாறும். அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த குரலை ஒலிக்க செய்ய வேண்டும். நன்றி. நபர்.